இறைவனோ மனிதன பிறந்தாரே, இறைவனோ மனிதன பிறந்தாரே.
திரித்துவ தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கி நான் என் வேலையை முடிச்சுட்டு வண்டியில் வந்துட்டு இருந்தப்போ எனக்கு ஒரு சின்ன சிந்தனை வந்துச்சு. என்னென்னா, நான் வந்து என்னை யாருக்காக மாற்றிக்கொள்ளணும், யாருடைய தேவைக்காக நான் என்னை மாற்றிக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை எனக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஜென்ரலாக நான் யாருக்காக என்னை மாற்றிக்கொள்ளணும்? ஒரு நிமிஷம் தொந்தரவுக்கு மன்னிச்சிடுங்க. இந்த காணொலியை முழுசாக பாருங்கள். இதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தாவோ இல்லைனா ஏதாவது ஒரு பிபிலிக்கல் ரெஃபரன்ஸ் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் அதை வச்சு நான் புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளுவேன். எனக்கும் ஒரு நல்ல சிந்தனை கிடைக்கும். இதை முழுசாக பார்க்கும்போது உங்களுக்கும் ஒரு நல்ல சிந்தனை வரும். இதில் நான் பிபிலிக்கல் ரெஃபரன்ஸ் ஆட் பண்ணல, ஆனால் நீங்கள் எனக்கு பிபிலிக்கல் ரெஃபரன்ஸ் ஏதாவது இருந்தால் சொல்லலாம். இல்லைனா உங்கள் சைடில் ஏதாவது ஒரு கருத்தை சொல்லி அதுக்கு ஒரு பிபிலிக்கல் ரெஃபரன்ஸ் இருந்தால் நீங்கள் எனக்கு சொல்லலாம். அந்த கேள்வி எனக்கு கேட்டப்போ என் மனசில் வந்த சிந்தனை என்னென்னா என்னென்னா தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கணும். யாருக்காக அப்படின்னா என்னோட இயேசு கிறிஸ்துவுக்காக. ஏன்னா நம்ம இயேசு கிறிஸ்துவுக்காக நம்மை மாற்றும் பொழுது நம்மை சுற்றி இருக்கும் மக்களை புரிந்து கொள்ளவும் அவர்களை அவர்கள் இருக்கிற விதமாகவே அவர்களை ஏற்றுக்கொள்ளவும் நமக்கு பலன் கிடைக்கும். ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிற மக்களுக்காக நம்ம மாற்றிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா, நம்மளை நம்ம மாற்றிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்குள்ள இயல்பாக இருக்கிற சில நல்ல குணங்களை கூட நம்ம இழக்க நேரிடும். அது முடிவில் நம்மளை எங்கே கொண்டு போய் நிறுத்தோம் அப்படின்னா, அந்த மக்களையும் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அந்த மனிதர்களுக்காகவும் நம்மளால் வாழ முடியாது. அதே சமயம் தேவனுக்காகவும் இயேசு கிறிஸ்துவுக்காகவும் ஆவியானவரோட வழிநடத்தலுக்குள்ளேயும் நம்மளால் வாழ முடியாமல் போயிடும். அதனால் எனக்கு என் மனசில் வந்த அந்த பதில் என்னென்னா, இயேசு கிறிஸ்துவுக்காக பரிசுத்த ஆவியானவர் சொல்லும் வசனங்களை ஏற்றுக்கொண்டு தேவனுக்கு பிரியமான வாழ்வுக்காக அவர் சொல்லி கொடுக்கும் வாழ் வாழ்க்கையை வாழ்வதற்கு நம்மை நம்ம தொடர்ந்து மாற்றிக்கொள்ளணும், மாற்றிக்கொண்டே இருக்கணும். ஆனால் நம்ம தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளை சுற்றி இருக்கிற மனுஷனையோ இல்லைனா நமக்கு பிரியமான ஒருத்தரை பிரியப்படுத்துவதற்காகவோ இல்லைனா இவங்கக்கிட்ட இதை செய்யலாம், செய்ய போகும்போது கொஞ்சம் சமாதானமாக போகுமே அப்படின்னு நம்மளால் சில இடங்களில் சமாதானமாக போகவே முடியாது. ஏன்னா நம்மளுக்கு தெளிவாக பரிசுத்த வேதாகமம் சொல்லி கொடுக்குற சில காரியங்கள் இருக்குது. எதுக்காகவும் நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே அவ்வளோ சீக்கிரத்தில் போயிட முடியாது. இதுக்கு ஒரு பெரிய தெளிவும் வேணும் தான். அட்ஜஸ்ட்மெண்ட்னா இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னா நம்ம அந்த மனிதர்களை வெறுத்து வெளியே போகிறோமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அந்த மனிதர்களை இருக்கிற விதமாக ஏற்றுக்கொள்வோம். ஆனால் அவர்களுக்குள்ளே இருக்கிற தவறான காரியங்களையோ அவர்களுக்குள்ளே இருக்கிற தேவனுக்கு விரோதமான காரியங்களை நம்ம உள்ளே வாங்காமல் தேவனுடைய வார்த்தைகளை உள்வாங்கி நம்ம செயல்படும் பொழுது அந்த மனிதர்களை இருக்கிற விதமாக ஏற்றுப்போம், மன்னிச்சிடுவோம். அவங்கக்கிட்ட இருக்கிற நலன்கள், அந்த குண நலன்கள் நம்மக்கிட்ட வராது. ஆனால் நம்ம தேவனுடைய வார்த்தையை கொண்டு செல்லும் பொழுது அது நம்மை விட்டு விலகி போயிடும். இந்த காணொளி மூலியமா நான் சொல்ல வர்ற விஷயம் என்னன்னா, நம்ம மனிதர்களுக்காக நம்மளை மாற்றிக்கொள்ள முடியாது. இயேசு கிறிஸ்துவுக்காக அவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு மாற்றிக்கொள்ளணும். அவருக்காக வாழும் போது நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்களை ஏற்றுக்கொண்டு சமாதானத்தோடு வாழ முடியும். ஆனால் மனிதர்களுக்காக நம்ம வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த சமாதானத்தை நம்மளால் லாங் டேர்மில் கொண்டு போக முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் போதனையின்படி நம்ம வாழும் பொழுது அந்த சமாதானத்தை லாங் டேர்மில் நம்ம கொண்டு போக முடியும். இதுதான் நான் இன்றைக்கி சொல்ல வந்த விஷயம். தொடர்ந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கணும், நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு வழிகாட்டியாக இருக்கணும். நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க கிட்ட இருக்கிற நல்ல காரியங்களெல்லாம் எடுத்து கற்றுக்கொள்ளணுங்கிறதுல நான் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா நானும் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும், எனக்கும் எக்ஸாம்பிளாக யாரையாவது ஒருத்தவங்களை நான் பார்க்க தான் செய்வேன் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது. அதற்கு நான் எதிரானவன் அல்ல. ஆனால் நான் யாருக்காக தொடர்ந்து என்னை மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னா ஒரே ஒருவருக்காக தான், அது என் திரித்துவ தேவனுக்காக. நன்றி.